பிப்ரவரி மாதத்திற்கான அவ்யக்த சமிக்ஞை. ஏகாந்த பிரியராகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். ஏகாந்த பிரியர் ஆகுங்கள், ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். அதாவது ஏகாந்த பிரியர், தனிமையை விரும்பக்கூடிய ஆகணுன்றார் பாபா. ஒற்றுமை மற்றும் ஏகாக்கிரதாவை தனதாக்குங்கள். ஏகாந்த பிரியராகி ஒருவரோட நினைவிலே இருக்கணும். அதை தான் பாபா இங்க சொல்றாங்க. இப்பொழுது அனைவரும் ஒன்றிணைந்து ஒருவருக்கொருவர் தைரியம் கொடுத்து இறுதி நேரத்தை அருகே கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் வையுங்கள். ஆத்மாக்களுக்கு முக்தி கொடுத்தே ஆக வேண்டும். ஆனால் இந்த எண்ணம் செயலில் வரும் பொழுதே அது நிகழும். எங்கு ஒற்றுமை உறுதித்தன்மை இருக்குமோ அங்கே நடக்காத காரியமும் நடந்தேறும். அதாவது பிராமண பரிவாரத்துக்குள்ளார ஒரு குழுவை உருவாக்கி ஏகாந்த பிரியரா ஏகாக்கிரதா ஒருவருடைய நினைவுல இருந்து எந்த ஒரு எண்ணத்தை உருவாக்குறீங்களோ அது அந்த காரியம் வந்து கடினமான ஒரு விஷயமா இருந்தாலும் என்ன ஆயிடும், ஈஸியா நடந்துடும் பாபா சொல்றாங்க. அச்சா, ஓம் சாந்தி.